கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றும் நம் கர்த்தருடைய கிருபையினால ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலிருந்து வாசிக்க ஆண்டவர் நமக்கு தயவு பண்ணினாரு. இந்த அதிகாரத்துல இன்று ஒரு சில காரியங்களை நம்ம தியானிச்சு அதை வைத்து நம்ம ஜெபிக்க போகிறோம். பாருங்க, நெகேமியா புஸ்தகத்துல நெகேமியா மூலமா எஸ்ரா மூலமா ஆண்டவர் ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தாரு, ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறாரு. அந்த மாற்றத்தின் விளைவு என்னன்னாங்க, ஜனங்களுக்கு வசனத்தின் மேல ஒரு தாகம் வருகிறது. நீங்க நெகேமியா எட்டாம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கும் போது முதலாம் வசனத்துல ஜனங்கள் எல்லாரும் தண்ணீர் வாசலுக்கு முன்னான வீதியில ஒருமனப்பட்டு கூடி கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கற்பித்த மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டு வர வேண்டும் என்று வேத பாரகனாகிய எஸ்ராவை சொன்னார்கள். கொண்டு வர்றாங்க. காலமே தொடங்கி மத்தியானம் மட்டும் அந்த வசனத்தை என்ன செய்யறாங்க, வாசிக்கிறாங்க. ஜனங்க கவனமா செவி கொடுத்தாங்க. மூணாம் வசனத்துல வாசிக்கிறோம். எட்டாம் வசனத்துல வாசித்த வசனத்தை அங்க இருந்த ஆசாரியர்கள், வேதத்தை அறிந்தவர்கள், எஸ்ரா போல கூட இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து அவர்கள் தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தீர்க்கமாக வாசித்து அர்த்தம் சொல்லி வாசித்ததை அவர்களுக்கு விளங்க பண்ணினார்கள். ரிசல்ட் என்ன தெரியுமாங்க? ஜனங்கள் எல்லாரும் நியாய பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்ட போது அழுதபடியினாலே. ஒன்பதாம் அதிகாரத்துக்கு நம்ம வருவோமானா வசனம் சொல்லுது மூணாம் வசனத்துல Nehemiah chapter nine verse three, அவர்கள் எழுந்திருந்து தங்கள் நிலையில் நின்றார்கள். அப்பொழுது ஒரு ஜாமம் மட்டும் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரின் நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசிக்கப்பட்டது. பின்பு ஒரு ஜாமம் மட்டும் அவர்கள் பாவ அறிக்கை பண்ணி தங்கள் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டார்கள். பாருங்க, வசனம் ஒரு பொழுது வாசிக்க, ஒரு பொழுதுன்னு என்ன அர்த்தம்? மூணு மணி நேரம். மூணு மணி நேரம் வசனம் வாசிக்கப்படுகிறது காலையில இருந்து. அதுக்கப்புறம் ரிசல்ட் என்னன்னா, மூணு மணி நேரம் அந்த வசனத்தினால தொடப்பட்டவர்கள் தங்கள் பாவத்தை அறிக்கை செய்து கர்த்தரை தொழுது கொள்ளுகிறாங்க. நல்லா கவனிங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திர ஆண்டவரே என்று சொல்லி அல்லது துதிச்சு பாடி அவரை ஆராதிப்பது மட்டுமல்ல ஆராதனை, என் பாவங்களை அறிக்கை செய்வதும் உண்மையுள்ள ஆராதனை தான். யோசுவா புஸ்தகத்துக்கு நம்ம வருவோமானா, எரிகோ பட்டணத்தை ஜெயித்த இந்த இஸ்ரவேலர் ஆயி பட்டணத்தார் முன்னால தோற்கடிக்கப்படுகிறாங்க. காரணம் என்ன? ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீங்க தீட்டுப்பட்டு இருக்கிறீங்க, சாபத்தீடானதை நீங்க எடுத்துக்கொண்டீங்க, கர்த்தருடைய வார்த்தையை மீறி இருக்கிறாங்க. யாரு? ஒரே ஒருவர் தான், ஆகான் தான் மீறி இருக்கிறார். அப்போ ஆண்டவர் அழகா பின் பாயிண்ட் பண்ணுகிறாரு, ஆகான் தான் என்று சொல்லி சீட்டு போட்டு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப ஆகான் யோசுவாவுக்கு முன்னால நிற்கும் போது அந்த ஆகானை பார்த்து யோசுவா சொல்லுகிற வார்த்தை கவனிங்க. பத்தொன்பதாவது வசனம் ஏழாம் அதிகாரத்துல, Joshua chapter seven verse nineteen. அப்பொழுது யோசுவா ஆகானை நோக்கி, மகனே, நீ இப்பொழுது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்து, அவருக்கு முன்பாக அறிக்கை பண்ணி நீ செய்ததை எனக்கு சொல்லு, அதை எனக்கு ஒளிக்காதே என்றான். நல்லா கவனிங்க, அங்கேயும் பார்த்தோம் பாவ அறிக்கை செய்து தேவனை பணிந்து கொண்டார்கள். இங்கேயும் பார்க்கிறோம், யோசுவா மூலமா ஆகானுக்கு சொல்லப்படுகிறது, நீ என்ன செஞ்சாயோ அதை மறைக்காத, அதை ஒழிக்காத, அதை கர்த்தருக்கு முன்பாக நீ இப்பொழுது அறிக்கை செய், தேவனை நீ என்ன செய், நீ மகிமைப்படுத்து. நம்ம கூட வேத வசனத்தை வாசிச்சுட்டு வர்றோங்க. ஏறத்தாழ ஆதியாகம புஸ்தகத்தின் மையத்துக்கு வந்துட்டோம். பாதி ஆதியாகம புஸ்தகம் நம்ம வாசிச்சுட்டோம்.
இந்த வசனம் வாசிப்பது, இந்த வசனத்துல கர்த்தர் யார் என்பதை நான் பார்க்கணும், இந்த வசனத்துல நான் யார் என்பதை கூட உணர்ந்து கொள்ளணும், எனக்குள்ள இருக்கிற குறைகளை பார்க்கணும். பைபிள் வசனம் நமக்கு கொடுக்கப்படுகிறது எதற்காகனா, கடைசி காலத்துல இருக்கிற நம்ம எச்சரிப்பு அடையணும். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல, இவைகள் எல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது, உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. இதுல நான் எச்சரிப்பு அடையணும். First Corinthians chapter ten verse eleven. சரி, இப்ப கூட நம்ம இன்னைக்கு வாசிச்சோம், ஆதியாகம புஸ்தகத்தை வாசிச்சோம். இந்த ஆதியாகம புஸ்தகத்துல இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல மட்டும் நம்ம எச்சரிப்பு அடைய வேண்டிய அல்லது ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு சில காரியங்களை உங்க முன்னால இந்த இரவில நான் வைக்க ஆசைப்படுகிறேன். நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம். அதுல இந்த பாவம் எனக்குள்ள இருக்கா என்று சொல்லி நம்ம யோசிச்சு பார்க்க போறோம். ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்துலங்க ஈசாக்கு நினைக்கிறாரு, என் ஆயுசு நாட்கள் முடிய போகிறது. உண்மையாவே அவருக்கு அதுக்கப்புறம் இன்னும் ஏறத்தாழ நாற்பத்தி நாலு வருஷம் இன்னும் அவரு உயிரோட தான் இருக்கிறாரு. ஆனா அவருக்கு என்ன என்னன்னா, நான் மரித்து போக போகிறேன், மரணம் அடையும் முன்பாக என்னுடைய மூத்த மகனை நான் என்ன செய்யணும், நான் ஆசீர்வதிக்கணும். நல்ல கவனிங்க, இந்த ஈசாக்குக்கு மூத்த மகன் மேல விருப்பம், அவருடைய மனைவி ரெபேக்காளுக்கு இளைய மகன் மேல விருப்பம். பட்சபாதத்தோட தங்க பிள்ளைகளை என்ன செய்யறாங்க, நேசிக்கிறாங்க. இது ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல நம்ம பார்க்க முடியும். Genesis twenty five twenty eight. Esau வேட்டையாடி கொண்டு வருகிறது ஈசாக்கினுடைய வாய்க்கு ருசிகரமாய் இருந்ததினாலே ஏசாவின் மேல் பட்சமாய் இருந்தான், ரெபேக்காளோ யாக்கோபின் மேல் பட்சமாய் இருந்தாள். ஏசா வேட்டைக்காரன், யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசி. அப்பாக்கு அண்ணன் மேல, அம்மாக்கு தம்பி மேல. நல்லா கவனிங்க, என் ஆண்டவருடைய ஒரு முக்கியமான சுபாவம், அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அவர் பட்சபாதத்தோடு ஒருவரையும் என்ன செய்கிறது இல்ல, அவர் பார்க்கிறது இல்லைங்க. அவர் எல்லாரையும் ஒரே விதமா தான் என்ன செய்யறாரு, நேசிக்கிறாரு. அப்படி அன்பு மாறுகிறதே இல்ல. ஏசப்பா நீங்க நேசிக்க மாட்டேங்கிறீங்க, அவங்கள மட்டும் தான் ரொம்ப நேசிக்கிறீங்க, ஒரு நாளும் என் ஆண்டவரை பார்த்து நம்ம சொல்லவே முடியாது. அவருடைய அன்பு பட்சபாதம் இல்லாத அன்புங்க. ஏன்னா நம்மகிட்ட சொல்றாரு, பட்சபாதம் இல்லாத ஒரு அன்பு நம்ம ஆண்டு எதிர்பார்க்கிற வேத வசனத்துல வாசிக்கிறோம், உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக. யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் முதல் வசனத்துல, James chapter two verse one, இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தை பட்சபாதத்தோட பற்றி கொள்ளாதிருப்பீர்களாக. விசுவாசிக்கிறீங்க, ஆனா பட்சபாதமும் கூட இருக்கக்கூடாது. ஏன்னா அதுல பின்னால சொல்றாரு, பணக்காரன் ஒரு விதமா நடத்துறீங்க, ஏழை ஒரு விதமா நடத்துகிறீங்க. ஆண்டவர் he's against that one. ஆண்டவர் எல்லாரையும் ஒரே விதமா நேசிக்கிறாரு. ஆனா இந்த இடத்துல அப்பா ஏசாவை அதிகமா நேசிக்கிறாரு, அம்மா யாக்கோப அதிகமா நேசிக்கிறாரு. நம்ம ஆராய்ந்து பார்க்கலாமாங்க? இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்க நானும் நீங்களும் நம்ம குடும்பத்துல, நம்முடைய சபைகளில இந்த பட்சபாதத்தோடு நம்ம ஜனங்களை பார்க்கிறோமா, இல்ல எல்லாரையும் ஒரே விதமா நேசிக்கிறோமா? பெற்றோர் உங்க பிள்ளைகளை அவங்க அழக வச்சு, அவங்க தாளந்துகளை வச்சு, அவங்க மூத்தவன் இளையவன் சொல்லி வச்சு நம்ம பிரிச்சு பார்த்துட்டோம்னா முடிவு மோசமா போயிருங்க. இது நம்ம எச்சரிப்படையலாம். ஆண்டவரே என்கிட்ட இருக்கு சுவாமி, நான் பார்ஷியாலிட்டி காமிக்கிறேன். சபையில பணக்காரங்களை ஒரு விதமா, ஏழைகளை ஒரு விதமா, இந்த ஜாதிக்காரங்களை ஒரு விதமா, இந்த ஜாதிக்காரங்களை ஒரு விதமா, படிச்சவங்களை ஒரு விதமா, படிக்காதவங்களை ஒரு விதமா நான் பாக்குறேன் சுவாமி. ஊழியர்களும் நம்ம அர்ப்பணிக்கலாம். குறைகள் இருந்துச்சு ஆண்டவரே எங்களை மன்னிங்கன்னு சொல்லி சொல்லலாம். அன்னைக்கு அறிக்கை செய்தார்களே, இந்த பட்சபாதத்தோடு நம்ம இருப்போமானா என் முடிவு மோசமா போயிருமேங்க. பரிசுத்தமுள்ள ஆண்டவர் அல்ல அவரு. ஆராய்ந்து பார்க்கலாம். இரண்டாவதுங்க, நல்ல கவனிங்க, இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல ஈசாக்கு நினைக்கிறாரு என் ஆயுசு நாட்கள் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் ஏசாவை பார்த்து என்ன சொல்லி சொல்றாருனாங்க, இரண்டாம் வசனத்துல Genesis twenty seven two, நான் முதிர் வயதானேன், என் மரணம் இன்ன நாளில் என்று அறியேன். வயசாயிடுச்சு, சாக போறேன். அப்போ இவருக்கு என்ன விருப்பம்னா, இவருடைய ஆசை என்னன்னா, என் மூத்த மகனை நான் என்ன செய்யணும், ஆசீர்வதிக்கணும். அதுல என்ன தப்பு இருக்கு நீங்க நினைக்கலாம். ஆனா ரெண்டு காரியம் மனதுல வைக்கணும். இந்த பிள்ளைங்க பிறக்கிறதுக்கு முன்னால ஆண்டவர் இந்த ரெண்டு பிள்ளைகளை குறித்து ஒரு தீர்க்க தரிசனம் உரைத்தார். அது எங்க வாசிக்கிறோம்? இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல இருபத்தி இரண்டாவது வசனம், Genesis twenty five twenty two வாசிக்கலாம் பாருங்க. அவள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டு இருந்தன. அப்பொழுது அவள், இப்படி ஆனால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். இருபத்தி மூணாவது வசனம், டுவெண்ட்டி தேர்ட் வர்ஸ். அதற்கு கர்த்தர், இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, இரண்டு வித ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும், அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள், மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார். ரொம்ப தெளிவா குழந்தைங்க பிறக்கிறதுக்கு முன்னாலேயே தெய்வ சித்தம் என்ன என்று சொல்லி வெளிப்படுத்தப்பட்டது. மூத்தவன் தான் இளையவனை என்ன செய்வான், சேவிப்பான் என்று சொல்லி. நாட்கள் கடந்து போகிறது. ஏசாவை குறித்து நம்ம வாசிக்கும் போது ஏசா தான் மூத்த பையன், சேஷ்ட புத்திர பாகம் அவனுக்கு தான். ஆனால் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் கடைசிக்கு வரும்போது வேட்டையாடி வருகிறான். யாக்கோபு கூழ் காய்த்து கொண்டிருக்கிறாங்க. அந்த கூழ் மேல ஆசைப்பட்டு கூழுக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான். ஆதியாகமம் இருபத்தி ஐந்து முப்பத்தி நாலு. இப்படி கர்த்தருடைய பெரிய பொறுப்பை, இவர்தான் அடுத்தது அந்த வீட்டின் தலைவர், இவர்தான் ஆசாரியானா இருக்கணும், பல பொறுப்புகள் இவருக்கு. ஆனால் அதை என்ன செய்கிறார், அலட்சியம் பண்ணுகிறார். யாரு? ஏசா. இது யாக்கோபுக்கு நல்லா தெரிகிறது. பின்னால வாசிக்கும் போது ஏசாவுடைய வாழ்க்கை கொடூரமா இருக்கிறது. ஏன் அவரை குறித்து வாசிக்கிறோம்? இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல கடைசி இரண்டு வசனங்கள் கவனிப்பீங்கன்னா, Genesis twenty six thirty four thirty five. ஏசா நாற்பது வயதான போது ஏத்தியனான பெயேரியினுடைய குமாரத்தியாகிய யூதித்தையும் ஏத்தியனான ஏலோனுடைய குமாரத்தியாகிய பஸ்மாத்தையும் விவாகம் பண்ணினான். அவர்கள் ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் மன நோவாய் இருந்தார்கள். நல்லா தெரியுது இவன் லைஃப் மோசமா இருக்குன்னு சொல்லிட்டு இவன் கர்த்தருடைய அழைப்பை அசட்டை பண்ணுகிறான், அலட்சியம் பண்ணுகிறான். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம எதிர்த்து போய் முரட்டாட்டம் பண்ணி அந்த கானானிய ஜாதிகளோடு சம்பந்தம் கலந்து ரெண்டு பேரை திருமணம் பண்ணுகிறான். அவர்கள் இவங்க வழிக்கு வந்தாங்களா? இல்ல, அவர்கள் அந்த குடும்பத்துக்கே மனநோ உண்டாக்கினவர்களா இருந்தாங்க. இப்படி தெரிஞ்சிருந்தும் ஈசாக்குக்கு அவர் மனசுல நினைச்சதுதான் நடக்கணும்னு ஆசை, ஏசாவை தான் ஆசீர்வதிக்கணும்னு ஆசை. இது நமக்கு ஒரு பெரிய எச்சரிப்புங்க. ஆண்டவர் நமக்கு தன் சித்தத்தை வெளிப்படுத்துகிறார். ஆனா எனக்கு வேற ஆசை. அவர் ஒண்ணு சொல்றாரு, நான் ஒண்ணு சொல்றேன். நான் நினைச்சதுதான் நடந்து ஆகணும் என்று சொல்லி அதற்காக முயற்சி பண்ணி கொண்டிருப்போமானா அது கர்த்தருடைய பார்வையில பாவம். ஆண்டவருக்கு நம்ம எதிர்த்து போகிறோம். ஆராய்ந்து பார்க்கலாமா? இன்னைக்கு கர்த்தர் சித்தம் நல்லா தெரிகிறதுங்க. அவிசுவாசியோடு பார்ட்னர்ஷிப் போடாத, அவிசுவாசியோடு திருமண உறவு வைத்துக் கொள்ளாத, கடன் வாங்காத, மன்னிக்காம இருக்காத, பிறனுடைய பொருளை இச்சியாத. வசனம் நல்லா தெரிகிறது, தேவ சித்தம் தெரிகிறது, ஆனாலும் எனக்கு லாபமா இருக்கிறதுனால ஒரு சில முடிவுகளை இன்னைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோமா? ஆராய்ந்து பார்க்கலாமாங்க? அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்துல இருபதாம் வசனத்துல ஆதி சபையில ஒரு பெரிய ரிவைவல் நடந்துட்டு இருக்கு. அந்த ரிவைவலுடைய ஒரு சின்ன நன்மை அந்த இடத்துல பாக்குறோம். என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கலாமாங்க. Acts chapter nineteen verse twenty. அதுக்கு முன்னால பயங்கரமா ஜனங்க மனம் திரும்புகிறாங்க. இது பாவம் என்று உணர்த்தப்பட்ட உடனே அது எவ்வளவுதான் பெரிய விலை உயர்ந்ததா இருந்தாலும் அதை அசட்டை பண்ணினார்கள், அதை எரித்தார்கள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இதை செஞ்சு முடிச்ச இருபதாம் வசனம் சொல்லுது, இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது. God's word prevailed, God's word overcame. அவனுடைய வசனம் மேற்கொண்ட வசனம் சொல்லுது, அது உனக்கு வேண்டாம், அதை எரிச்சு போட்டுருன்னு சொல்லி. ஆனா இருதயம் சொல்லி, இவ்வளவு விலை உயர்ந்ததாச்சே, வேற யாருக்கோ கொடுத்து காசு வாங்கி அந்த காசை கர்த்தருக்கு பயன்படுத்தலாம் என்னெல்லாம் மனசு சொல்லியிருக்கோம். ஆனா மனசு சொல்வதா வசனம் சொல்வதான்னு சொல்லி வந்த உடனே வசனத்துக்கு கீழ்ப்படிந்தாங்க. வசனம் மேற்கொண்டது, வசனம் விருத்தி அடைந்தது, கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்பட்டது. பிரதர் அண்ட் சிஸ்டர், இது கேட்டுக்கொண்டிருக்கிற நானும் நீங்களும், எனக்கும் கர்த்தர் தன்னுடைய சித்தத்தை வெளிப்படுத்துகிறார், இதுதான் சரி என்று சொல்லி சொல்லுகிறார். கீழ்ப்படுகிறோமா அல்லது என் மனசுல இருக்கிற ஆசையை ஈசாக்க போல நிறைவேற்றியே ஆகணும் என்று சொல்லி வைராக்கியம் பாராட்டுகிறோமா? ஆராய்ந்து பார்க்கலாங்க. மூன்றாவது, இந்த ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல வரும்போது ஈசாக்குக்கு வயசாயிருச்சு, கண்ணும் தெரிய மாட்டேங்குது, பார்வை இருள் அடைந்துருச்சு, பார்வை அற்றே போயிருச்சு அப்படின்னு சொல்லி இருபத்தி ஏழாம் அதிகாரம் முதல் வசனத்துல வாசிக்கிறோம். Twenty seven one. இவ்வளவு வயசாயும் அவருக்கு ஒரு பலவீனம். என்ன பலவீனம்னா சாப்பாட்டை குறித்து ஒரு பலவீனம், சாப்பாட்டு மேல ஒரு ஆசை. ஏன்னா நம்ம அப்ப கூட வாசிச்சோம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல Genesis twenty five twenty eight, ஏசா வேட்டையாடி கொண்டு வருகிறது ஈசாக்கினுடைய வாய்க்கு ருசிகரமாய் இருந்ததினாலே ஏசாவின் மேல் பட்சமாய் இருந்தான். அவன் ஏன் ஏசாவின் மேல் பட்சமாய் இருந்தானா, அவன் கொடுக்கிற வேட்டையாடி கொண்டு வந்து கொடுக்கிற இந்த கறி அந்த கறி இந்த பொருள் அந்த பொருள் அவனுக்கு ருசியா இருந்துச்சான். இவர் ருசிக்கு அடிமையா இருந்தார், சாப்பாட்டுக்கு அடிமையா இருந்தார். இந்த ஒரு பலவீனம் அவருக்கு இருந்துச்சு. இதை சொல்லிதான் கடைசியில சொல்றார், வயசாயிருச்சு, நான் உன்னை ஆசீர்வதிக்கணும், அதுக்கு முன்னால எனக்கு என்ன கொண்டு வா, எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுத்தும். எது சந்தோஷப்படுத்தும்? சாப்பாடு. போய் வேட்டையாடி கொண்டு வர சாப்பாடு எனக்கு சந்தோஷப்படுத்தும். அந்த சந்தோஷப்பட்டுட்டு நான் உன்னை ஆசீர்வதிக்கணும். பிரதர் அண்ட் சிஸ்டர், எனக்கும் உங்களுக்கும் இன்னைக்கு ஏதோ ஒரு பலவீனம் இன்னும் மாறவே இல்லை. அதுல இவருக்கு சாப்பாடு மேல இருக்கிற ஒரு ஆசை, ருசிக்கு அடிமை. நானும் நீங்களும் அப்படி இருக்கிறோமா? இன்னைக்கு பைபிள வாசிக்கிறோங்க, லூக்கா இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்துல, Luke chapter twenty one verse thirty four, உங்கள் இருதயங்கள் வெறும் திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரம் அடையாத படிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராத படிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். எந்த நாள்? ஆண்டுடைய வருகையின் நாள். சீக்கிரம் வரப்போறாரு. இதுக்கு முன்னாலதான் சொல்றாரு, வானம் பூமி ஒளிந்து போயிரும், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. அவர் வருவாரு, அவர் சீக்கிரம் வரப்போகிறாரு. ஆனா நான் நினையாத நேரத்தில் அந்த நாள் என் மேல வந்துருமா அப்படின்னு என்ன அர்த்தம்? I won't be prepared. நான் போவதற்கு ஆயத்தமா இருக்கல, நான் இன்னும் மனம் திரும்ப வேண்டிய காரியங்கள் சரி செய்யல, விசுவாசிக்க வேண்டிய காரியங்கள் இன்னும் விசுவாசிக்கல, இன்னும் பாவத்துலதான் இருக்கிறேன் தெரியுது, ஆனாலும் இன்னும் கர்த்தர் கையில ஒப்பு கொடுக்கல, இன்னும் ஆயத்தமாகல வருகைக்கு. என்னை அந்த வருகையை குறித்து நினைக்க விடாம தடை பண்ணக்கூடிய மூணு காரியங்கள் இடத்துல சொல்லப்படுகிறது. என்னன்னா, பெருந்திண்டி, கிளட்டனி, அதிகமா சாப்பிடணும், ருசியா சாப்பிடணும், ஸ்பெஷலா சாப்பிடணும், விதவிதமா சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, வெறி, உலக கவலைகள். இது கர்த்தருடைய வருகையே இழக்க பண்ணிரும் பிரதர் அண்ட் சிஸ்டர். ஈசாக்குடைய லைஃப்ல இந்த பலவீனம் இருந்துச்சு. எனக்கு உங்களுக்கும் அப்படி ஏதோ ஒண்ணு இருக்கிறதா? ட்ரெஸ் மேல ஆசை, நகை மேல ஒரு ஆசை, வீட்டு மேல ஒரு ஆசை, இந்த மாதிரி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஏதோ ஒரு மாம்ச இச்சைகள், மாம்ச ஆசைகள் இருக்குமா? நீங்க மனம் திரும்ப ஒப்பு கொடுக்கலாமாங்க? இன்னும் ஒரு சில காரியம் ஃபாஸ்டா சொல்லி நம்ம ஜெபிக்க போறோம். நீங்க கவனிங்க, அந்த சம்பவத்துல ஈசாக்கு தன்னுடைய பிள்ளைகள் யார் என்றே அறிஞ்சு கொள்ள முடியல. நீ யாரு, நீ யாருன்னு சொல்லி கேட்கிறார். யாக்கோபு வர்றான், கூப்பிடுறான், நீ யாரு அப்படிங்கிறார். ஏசா வர்றாரு, கூப்பிடுறாரு, நீ யாரு அப்படிங்கிறாரு. He couldn't identify his own sons. சத்தத்தை வச்சு அவரால் என்ன செய்ய முடியல, கண்டுபிடிக்க முடியவில்லை. நாங்க ரெண்டு நாள் முன்னால வீட்டுல உட்கார்ந்துட்டு இருந்தோம், எல்லாரும் பேசிட்டு இருந்தோம். ரோட்ல நிறைய வண்டி போயிட்டே இருந்துச்சு. சடனா ஒரு வாலிப பொண்ணு, எங்க அப்பா வந்துட்டாரு, எங்க அப்பா வந்துட்டாருன்னாங்க. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த பைக் சத்தம் அந்த மகளுக்கு தெரியுது. அந்த பைக் வந்து நின்னோடனே எங்க அப்பா வந்துட்டாருங்கிறாங்க. ஏன் அந்த உறவு, அந்த நெருக்கம், அந்த பழக்கம். இந்த ஈசாக்குக்கு தான் பிள்ளைகளுடைய சத்தத்தை கூட அவரால் என்ன செய்ய முடியல, புரிந்து கொள்ள முடியல, அறிஞ்சிக்க முடியல, வித்தியாசம் பார்க்க முடியவில்லை. இது என்ன தெரிகிறதுனா, தன் பிள்ளைகளோடு அவர் நேரம் செலவிடல, தன் பிள்ளைங்க யார் என்று அவர் சரியா அறியல, பிள்ளைங்களுக்கு டைம் கொடுக்காத ஒரு தகப்பனா ஒருவேளை என்ன செஞ்சிருக்காரு, இருந்திருக்காரு. இது நமக்கு ஒரு எச்சரிப்பு எடுத்துக்கொள்ளலாங்க. ஈசாக்கை குறித்து நியாயம் தீர்க்க நம்ம யாரும் இல்லை. ஆனா இது நமக்கு ஒரு எச்சரிப்பு. நம்ம நம்ம பிள்ளைங்களை அறிஞ்சிருக்கிறோமா? அவங்க எங்க போறாங்க, என்ன செய்யறாங்க, செல்போன்ல என்ன பாக்குறாங்க, என்ன உறவு வச்சிருக்காங்க, யாரோடு கூட பழகுகிறாங்க, என் பிள்ளைகளை நம்ம அறிஞ்சிருக்கிறோமா? டைம் கொடுக்கிறோமா? நேரம் கொடுக்கிறோமா? இல்லைன்னா பின்னால வருத்தப்படுவாங்க. இன்னைக்கு அவங்களோடு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பொறுப்பு பெற்றோருக்கு. சபையாரா இருப்போம்னா சபை விசுவாசிகள் மேல, இந்த சபை ஊழியர்களுக்கு, மூப்பர்களுக்கு ஒரு பொறுப்பு உண்டு. அவங்க நம்ம அறிஞ்சிருக்கிறோமா? என் ஆடுகள் என் சத்தத்தை அறிஞ்சிருக்கிறபடியினால் என் வசனத்துல வாசிக்கிறோம். என் ஆணுடைய சத்தத்தை அறிஞ்சிருப்போமானா என் ஆணுடைய கிருபை இந்த பிள்ளைகளுடைய சத்தத்தை அறிஞ்சு கொள்ள வைக்கும். ஆராய்ந்து பார்க்கலாங்க. இந்த இடத்துல யாக்கோபு ஏமாத்திட்டு வர்றாரு. ஏசா செய்ய வேண்டியதை யாக்கோபு செய்யறாரு. ஏசா வேட்டையாட போயிருக்கும் போது வீட்டிலேயே சமைச்சிட்டு வந்து அம்மாவுடைய ஆலோசனை கேட்டுட்டு வந்து ஏசா போல நடிச்சு வந்து ஈசாக்குக்கு உணவு கொடுக்கிறாரு. அப்பொழுது ஈசாக்கு கேட்கிறாருங்க, Genesis twenty seven twenty, ஆதியாகமம் இருபத்தி ஏழு இருபது. அப்பொழுது ஈசாக்கு தன் குமாரனை நோக்கி, என் மகனே, இது உனக்கு இத்தனை சீக்கிரமா எப்படி அகப்பட்டது என்றான். அப்பொழுது யாக்கோபு பதில் சொல்றாருங்க, உம்முடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு நேரிட பண்ணினார். பொய் சொல்லி ஏமாத்தி நடிச்சுட்டு இந்த உணவை கொண்டு வர்றாரு. ஆனா என்ன சொல்றாரு? கர்த்தர் எனக்கு நேரிட பண்ணினார். ஈசாக்கு ஒரு நல்ல தேவ மனிதன், ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் என்று வசனம் சொல்லி சொல்லுது. பெரிய பிரச்சனை வந்த போது நேற்று கூட நம்ம பார்த்தோம், பொறுப்புகள் உண்டு, திருமணத்துக்காக பேச போயிருக்கிறாங்க, அம்மா இறந்திருக்கிறாங்க, துக்க நேரம், ஆனாலும் தியானம் பண்ணும்படி வெளியில போயிருந்தார். அப்படி ஒரு தேவனோடு உறவில் இருக்கிற ஒரு மனுஷன் தான் இவரு. அப்ப இந்த மனுஷருக்கு ஏற்றபடி என்ன பேசணும்னு சொல்லிட்டு கர்த்தர் பெயரை பயன்படுத்துறாரு யாக்கோபு. கர்த்தர் எனக்கு நேரிட பண்ணினார். எவ்வளவு வேதனை இல்லைங்க. இன்னைக்கு நம்ம கூட நமக்கு லாபம் கிடைப்பதற்காக கர்த்தர் பெயரை பயன்படுத்துறோமா? யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம், எக்ஸோடஸ் டுவெண்ட்டி செவன், உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக, கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார். I am using God's name for my profit. என் லாபத்துக்காக, எனக்கு கெயின் கிடைக்கணும் என்பதற்காக, நன்மை உண்டாகணும் என்பதற்காக ஆண்டுடைய பெயரை பயன்படுத்துறேன்னா, இது சபைக்குங்க, இது சர்ச்சுக்குங்க, இது ஏசப்பா காரியத்துக்குங்க என்று சொல்லி கடைகளில வியாபாரம் பேசி விலை கம்மி பண்றோமா? ஆணுடைய பேரை தவறா பயன்படுத்துறோமா? ஆராய்ந்து பார்க்கலாம். அது பாவம். வசனம் சொல்லுது தண்டியாமல் விடார் என்று சொல்லி சொல்லி கடைசியாங்க ஏசாக்கு கோபம் வருது. என்னை ஏமாத்திட்டான், ரெண்டாவது தடவை யாக்கோபு என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு அவனை நான் கொலை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறாரு. இந்த செய்தி அம்மாவுக்கு வருது. யாருக்கு வருது? ரெபேக்காளுக்கு வருது. ஒரு நல்ல தாயா தன்னுடைய பிள்ளைகளை சமாதானத்துக்குள்ள நடக்காம தன் பிள்ளைங்களை பிரிக்கிறாங்க.
சமாதானப்படுத்தணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு இல்ல, மன்னிப்பு கேட்க வைக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்ல, பிரிச்சு விட்டாங்கன்னு பாக்குறோம். கடைசியா நம்ம என்ன சொல்லி தியானித்து ஜெபிக்க போறோம்? நாங்க இன்னைக்கு நம்ம பிரிக்கிறவர்களா இருக்கிறோமா, சமாதானம் பண்ணுகிறவர்களா இருக்கிறோம்? என் ஆண்டவர் சமாதானக்காரனர், இருதரத்தாரையும் சமாதானம் படுத்துகிறவர், தன்னுடைய ரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கினவர். கொலோசியர் ஒன்னு இருபதுல வாசிக்கிறோம். நம்மையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு, நம்ம சமாதானம் பண்ணுகிறவர்களா இருக்கணும். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி வசனத்துல வாசிக்கிறோம். அவர்கள் தான் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். இன்னைக்கு நம்ம பிரிக்கிறவர்களா இருக்கிறோமா அல்லது மற்றவர்களை சமாதானம் பண்ணுகிறவர்களா இருக்கிறோமா? ஆராய்ஞ்சு பார்க்கலாமா? தியானித்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் கையில ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இந்த பட்சபாதம் எங்களுக்குள்ள இருக்கு சுவாமி, எங்க இஷ்டம், எனக்கு சரின்னு தெரிஞ்சத அது உமக்கு விரோதமா இருந்தாலும் உங்க சித்தத்துக்கு விரோதமா இருந்தாலும் அதுதான் நடந்தாகணும், உங்க வைராக்கியத்தோடு நாங்க செயல்படுகிறோம். எங்களை மன்னிங்க ஏசப்பா, எங்களுக்கும் வீக்னஸ் இருக்குப்பா. அவருக்கு சாப்பாடு, அவருக்கு ருசி ஒரு பலவீனமா இருந்தது போல எங்களுக்கும் ஒருவேளை இன்னைக்கு சாப்பாட்டுக்கு நாங்க அடிமையா இருக்கிறோம், ருசிக்கு அடிமையா இருக்கிறோம், அல்லது ஏதோ ஒரு பாவத்துல இன்னைக்கு அடிமையா இருக்கிறோம், ரொம்ப நாளா இருக்கு. எங்களை மன்னிங்க ஏசப்பா, ஒப்பு கொடுப்போமாங்க. என் பிள்ளைகளுக்கு நான் நேரம் கொடுக்கல, என்ன மன்னிங்க சுவாமி. உங்க பேரை நான் வீணில வணங்குகிறேன், என்ன மன்னிங்க ஏசப்பா. நான் சமாதானம் பண்ணுகிறவனா இல்ல ஆண்டவரே, என்ன மன்னிங்க. ஜெபிக்கலாமா? மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல பரம தகப்பனே, இந்த நாளில் எங்களோடு பேசின வசனங்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. உண்மைதான் ஆண்டவரே, இந்த வசனத்தெல்லாம் தியானிக்கும் போது நாங்களும் அப்பா இந்த இதன்படியே தான் நாங்க இருக்கிறோம், பட்சபாதம் பார்க்கிறோம் ஐயா, எங்களை மன்னிங்க ஏசப்பா. எங்க இஷ்டம் நடந்தே ஆகணும்னு வைராக்கியமா செயல்படுகிறோம், எங்களை மன்னிங்க சுவாமி. ருசிக்கு நாங்களும் இன்னைக்கு அடிமையா இருக்கிறோம் சுவாமி, எங்களை மன்னிங்க. அது எங்க வருகை விட்டியே பிரிக்க பண்ணிரும், வருகை இழக்க பண்ணிருங்கிற எச்சரித்தீங்க. ஜாக்கிரதையா இருக்க உதவி செய்யுங்க. இது தவிர வேற எதுக்கெல்லாம் நாங்க இன்னைக்கு அடிமையா இருக்கிறோமோ அதுல இருந்து எங்களை விடுதலையாக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்க பிள்ளைகளோட நேரம் செலவிட, எங்க சபை மக்களோடு நாங்க நேரம் செலவிட, அவங்களுடைய உண்மையான நிலையை சரியா நாங்க அறிந்து கொள்ள, ஆடுகளின் நிலையை அறிந்த ஒரு மேய்ப்பர்களா நாங்க இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்க. உங்க நாமத்துக்குரிய கனத்தை கொடுக்கணும் சுவாமி. உங்க நாமத்தை உச்சரிப்பதே ஒரு பயம் எங்களுக்கு இருக்கணும் சுவாமி. உங்க நாமத்தை நாங்க வீணில வணங்க கூடாது. நீர் சமாதான காரணர், சமாதான பிரபு, சமாதானத்தின் கர்த்தர், சமாதானத்தின் தேவன், சமாதானத்தின் ராஜா, சாலேமின் ராஜா. அந்த ஆண்டுடைய பிள்ளைங்க நாங்களும் சமாதான காரணர்களாய் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இந்த பூமியில நடமாட கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்க. எங்கனால எங்கெங்கெல்லாம் பிரிவினை உண்டா இருக்கோ மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. சமாதானம் பண்ண கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு பேசினதற்காக ஸ்தோத்திரம், அறிக்கை செய்ய வைத்ததற்காக ஸ்தோத்திரம். வருகிற நாட்களில் இது எங்க வாழ்க்கையில் அபியாசப்படுத்த எங்களுக்கு கிருபை கொடுங்க. சகல துதிகன மகிமை உமக்கு செலுத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.